Hello
Hello
hello.
hello hello,
ம், என்ன பண்ணிட்டு இருக்கியா?
hi hello, welcome to Raji Madhanvlogs. இன்றைக்கி வந்து Snacks தான் செய்ய போகிறேன். காலிஃப்ளவர் வந்து பிளான்ச் பண்ணி வச்சுருக்கேன். Snacks எத்தனை மணிக்கு செய்ய போகிறேன்னா மணி 8 ஆகுது நைட்டு.
அப்போ டின்னர் எத்தனை மணிக்கு?
டைம் ஆயிடுச்சு. டின்னரே அதே தான்.
ம் ம்.
டின்னர் 10 மணிக்கு. ஓகே.
என்ன போட்டிருக்க அதில்?
காலிஃப்ளவர் பக்கோடாக்கு வந்து இதில் வந்து கரம் மசாலா, மேலே இருக்கிறது கரம் மசாலா, அரிசி மாவு, கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கேன். வெறும் மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் உப்பு போட்டுக்கலாம். ஈவினிங் Snacks செய்யலாம், இன்றைக்கி சாட்டர்டே தானே அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி நைட்டே ஆயிடுச்சு. இந்த தண்ணி ஊற்றிக்கலாம். இது இல்லை, அது பேர் என்ன, பொட்டேட்டோ ஸ்டார்ச்சு. அது போட்டாலுமே இன்னும் கிறிஸ்பியாக இருக்கும்.
ம்
அது முதல்ல தெரிஞ்சுன்னா வாங்கிட்டு வந்துருக்கலாம்.
ம்.
இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கேன். போதுமான்னு தெரியல, நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன், எப்படி வருதுன்னு பார்ப்போம். பத்துமா இது எல்லாருக்கும்?
கண்டிப்பாக பத்தாது.
அப்புறம் மோமோஸ் இருக்குல்ல, நைட்டுக்கு அதே போதுமா மோமோஸு?
தெரில, பத்தலைன்னா பார்த்துக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி விட்டுருக்கு பார்த்தியா, இதிலிருந்து தண்ணி கரெக்டாக இருக்கும். மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாமா?
ஆட் பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம்.
நான் இது வந்து ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் எனக்கு கமெண்ட்டில். மாவு கொஞ்சம் ஆட் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? கரெக்டாக இருக்குல்ல? எண்ணெய் குடிக்காது.
ம்.
ஓகே, இதை போட்டு எடுத்துடலாம் எண்ணெயில். டைம் ஆகிடுச்சு. எப்போவுமே அவசர அவசரமாக தான் செய்கிறேங்க. ஸ்கூல் டைம்லேயும் அவசர அவசரமாக தான் செய்வேன்.
ஆமாம்.
ஷார்ட்ஸ் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் காய்ச்சல். இது அப்பளம் பொரிச்ச எண்ணெய். ஓஹோ, காஞ்சிடுச்சு, போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. ஒரு ரெண்டு மூணு போடுறேன்.
வாங்கி கொடுத்துட்டாங்க, வாங்கி கொடுத்துட்டாங்க, இங்கே கொடுத்துட்டாங்க, எங்க கொடுத்துட்டாங்க.
தண்ணி கொஞ்சம் நிறைய ஆயிடுச்சு. எப்படி வருதுன்னு பார்ப்போம். எடுத்துடுறேன். இதில் நான் ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் மாவு மிக்சிங்கில் தான். என்ன மிஸ்டேக்குன்னு தெரில. தண்ணியாக வேற இருக்குது, தண்ணி இருக்குது, அது ஒரு மிஸ்டேக்கு. மற்ற என்னன்னு தெரில. நான் சொல்கிறதுமா
எனக்கு எச்சு ஊறுது.
தரேன்டா. வச்சு ஊரு தான் போட்டு கொடுத்துறேன். நான் எடுத்துகிட்டு போ, சாப்பிட்டுட்டு வந்து வாங்க.
ஒருத்தருக்கு போட்டால் இன்னொருத்தருக்கு தேவைப்படும்.
ஓகே, சூடாக இருக்குது, ஆறணும், வெயிட் பண்ணு. சூடாக இருக்குது, ஆறணும். கை வச்சிடாத, வாயில் வச்சிடாத. ஃபேன் காற்றுல வை.
அம்மா, எனக்கு டீஸ்பூன்.
டீஸ்பூன் வச்சு சாப்பிட முடியாது அதை. போ.
ஆக்சுவலி மோமோஸ் செய்யலான்னு சொல்லிட்டு பீட்ரூட் அரைச்சி வச்சுருந்தேன். பீட்ரூட் போட்டு மாவு பிசைஞ்சிக்கலாம், சப்பாத்தி மாவில் மோமோஸ் செய்யலான்னு பிளான் பண்ணேன். பன்னீர்லாம் எடுத்து அம்மா போட்டு தரேன். பீட்ரூட் அரைச்சி வச்சுருக்கேன். இது காலையில் தான் பண்ணணும், டைம் ஆயிடுச்சு. இன்னும் பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். இது மார்னிங் பார்த்துக்கலாம். மார்னிங் இல்லைன்னா ஈவினிங்.
ம். நான் சொன்னேனே, இந்த அம்மாவுக்கு போட்டு தரலாம், சும்மா விட மாட்டேன்.
அம்மா போட்டு தரேன்டா, போட்டு தரேன்டா. இன்னொருத்தவங்க வந்துட்டாங்க. பவுல் எடுத்துட்டா, பவுல் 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 எடுத்துட்டா போ. கிண்ணம் கிண்ணம்.
அம்மா
சுட்டா சுட்டா. ஓகே, ஆறட்டும் சரியா?
அம்மா
ம், சுடுது சுடுது.
அம்மா
அதில் சாப்பிட முடியாது, அது எடுக்கிறதுக்காக வச்சிருக்கேன். போ போ சாப்பிடு போ.
ஊதி சாப்பிடு, ஊதி சாப்பிடு.
ஐயோ சுடுது, ஆறட்டும் போ. ஜானு ஜானு கண்ணு மூடு, கண்ணு மூடு, நல்லா மூடு. ஜானு வாங்கிக்கோ. அங்க இதுல என்னென்ன இருக்குன்னு செக் பண்ணு. என்ன இருக்கு இங்க பாரு, இது என்னது இங்க பாரு,
இப்போ அம்மா கையில் போய் அது வாங்கிக்கோ, அது வாங்கிக்கோ, அம்மா கையில் அது வாங்கிக்கோ.
மிக்ஸி.
அங்கே பாரு ஜானு.
இது வேண்டாமா? எது வேணும்? இது வேணாம்ல, இது வேணாம்ல. ஜானு
அம்மா அது வாங்கிக்கோ, அம்மா கையில் அது வாங்கிக்கோ, அம்மா கையில் அது வாங்கிக்கோ,
தேவையே இல்லை அவனுக்கு. ஹாட் பாக்ஸ் இருக்கு பாரு, இதுல ஆனா மூடிக்கும்.
அம்மா கையில் அது வாங்கிக்கோ. ஏ இங்கே பாரு,
கேட்டு பிரிச்சு தரவா? உட்கார்.
எனக்கு பிடிக்கல.
பாப்பா கிட்ட சண்டை போடக்கூடாது சரியா? அதை எடுக்கக்கூடாது, அது வேணாம்னு சொல்லிட்டல, அதை எடுக்கக்கூடாது. ஓகே,
அதில் மிக்சிலாம்
இங்க பாரு, இதை பத்திரமா வச்சுப்பியா? உனக்குன்னு ஒரு கிச்சன் செட்டு வந்தாச்சு, கிச்சன் செட்டே வந்தாச்சு, வச்சு விளையாடிக்கோ சரியா?
எப்படி வச்சுப்போம் பாரு.
பத்திரமா வச்சுப்பியா?
அம்மா இது இது உள்ளது.
ம் சரி தரேன். பத்திரமா வச்சுப்பியா? நம்பலாமா?
நம்பலாமே.
இப்படிதான் சொல்ற. தண்ணி கேன் அது, தண்ணி வரும். அதான் பாரு, அது சும்மா டாய்மா. இந்த தண்ணி கேன் நிறைய இடத்துல பார்த்துருப்பல, இதுல தண்ணி குடிப்பாங்கல்ல, அதான் இது சும்மா டாய். இதுல ஊத்தலாம் கூடாது.
ஏன் தண்ணியா?
ம், நீ அப்படியே புடிச்சுக்கோ, சும்மா இப்படி புடிச்சுக்கோ, அவ்வளோதான்.
ஏன்
பிரிச்சு தரவா?
வாயில வைக்கக்கூடாதுமா. உன்னோடது தனியா நீ பத்திரமா வச்சுக்கணும், சரியா? ஓகே.
ஓகே. இது குழம்புக்கு இந்த மாதிரி தந்தாங்க.
குழம்புக்கு அது இருக்கு பாரு கரண்டி. ஏய் வா,
அம்மா, குழம்புக்கு இந்த மாதிரி கரண்டு.
இது இது எனக்கு தேவைப்படும்பா.
அதெல்லாம் கேளுமா, மட்டும் செக் பண்ணுறேன். மிக்சி பாருடா ஜானு, அங்கே பாரு.
இங்க பாரு மிக்ஸி. இது அடுப்பு. ஜானு பாரு, அடுப்பு பாரு, அடுப்பு. இந்த கரண்டி, இந்த கரண்டி,
நான் குழம்பு
அவனுக்கு அதை எப்படி செய்யணும்னு சொல்லிவிடு.
மிக்ஸி.
பாரு.
சூப்பர். இது பாரு மிக்ஸி.
நான் இது மேலே உட்காந்துருக்கேன். ஐயா
ஆ,
ஐயா ஐயா சூடு.
இது இங்கே தானே வரணும்.
ஏன் அது பேர் பாட் பாட்டாக கழட்டுது?
அது வரும். மிக்ஸி ஜாரு.
ஜானு, நான் குழம்பு வச்சுக்கிட்டேன். இது மேலே வச்சு தான் செய்வாங்க. எல்லாமே என் குழம்பு. அம்மா, இது வேண்டாமா?
ஒருவேளை இது உடச்சிக்கிச்சோ?
ஆமா.
இல்லையே, தனியாக தான் இருக்கு.
அம்மா,
ஹாட் பாக்ஸு, மிக்ஸி
இந்த மாதிரி ஆய வச்சிருக்காங்க.
இந்த மாதிரி வச்சுருக்காங்களா?
தண்ணி.
இந்த ஜானுண்டா மிக்ஸி.
அதுக்கப்புறமே குழம்பு சமைக்கணும்.
அதுக்கு அது என்னன்னே தெரியாது.
அதுக்கு தான் நான் அதை அவ்வளோ கொடுத்தேன்.
பிரணீதா தான் வாங்கிக்க மாட்டேன்.
அரைச்சிட்டு என்னது அது?
இரு இரு, நான் நீ போய் இதை ஆன் பண்ண போறேன்.
இங்கே பாரு, இந்த பாரு hot box Janu, hot box.
இப்போ இதுதான் ஆய வச்சிருந்தாங்க. ஏதோ அம்மா பாரு.
பாரு.
வாவ், இது உடஞ்சு.
சரி ஓகே, போலாமா? நல்லா தான் இருக்கு. இது ஹாட் பாக்ஸ் தான் பிரபு, ஹாட் பாக்ஸ் இது.
ஐயா
அம்மா பா, இதெல்லாம் அந்த செட்டில் இருக்குப்பா.
அம்மா,
அதே தான் பாரு, ஆனால் கம்மியாக இருக்கு.
ஆமாம்.
இதோ இந்த கரண்டி, இந்த கரண்டி எங்கே போச்சுன்னு தெரில. இது இருக்கு.
நான் இப்ப குழம்பு சமைக்க போறேன்.
அப்புறம் இது சாப்பாட்டு கரண்டி, இதோ இதுவும் இருக்கு.
ம் ம்
அம்மா
அந்த வச்சுக்கோ.
ம்
அம்மா, இது எதுக்கு?
கரண்டிமா, குழம்பு கரண்டி இதுதான். இது ஜல்லி கரண்டி.
அப்படி
ஓ, ஓட்ட ஓட்டையா இருக்கு பாரு.
ஒதுக்கியா எனக்கு
போலாமா?
ம்
ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இது கரண்டி இல்லை, ஃபில்டர்னு நினைக்கிறேன். ஆ
ஆமாம்.
தண்ணி தண்ணி தண்ணி.
தண்ணி வந்துச்சா? கப்பு வேற இருக்கு அதில். இங்கே பாரு பீட்சா, இங்கே பாரு கட்டிங் போர்டு.
அம்மா அப்ப கட்டர் இல்ல.
கட்டர் மட்டும் கொடுக்கல பாரு, கட்டிங் போர்டு கொடுத்தவங்க கட்டர் கொடுக்கல. ஏன் சின்ன அவ்வளோ இருந்த மாதிரி இருந்துச்சுல. 1 2 இந்த கரண்டிங்களை போகிறதுல மாமா இதை எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
இதுலேயும் இருக்கு கரண்டி.
இதுதான் இது.
எடுத்து போட்டுரு. இது வேணாம்.
ஆஹா, இது எனக்கு யூஸ் ஆகும், இது போதும்.
போலாம் போலாம். நான் அப்படி போட ஃபஸ்ட்டு பேட்ச் போட்டுட்ருக்கேன். போட்டு எடுத்துட்டாங்க. இது என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு தெரில எனக்கு. இந்த மாவு என்ன பண்ணலாம்?
அந்த கோஸை லைட்டாக போட்டு விட்டு, ஏ இது பண்ணி விட்டு போடு.
இதில் மற்றதுலலாம் வரல.
சரி சரி சரி.
ஆமாம், அன்றைக்கி ஒன்று குத்தி அது நல்லா தான் இருந்துச்சு அந்த ஐடியா.
ம் ம். சரி, இப்போ என்ன பண்ணுற?
கொஞ்சம் மாவு இருக்குது இதில், காலிஃப்ளவர் கொஞ்சம் போட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது, நீ சொன்ன நான் பண்ணுறேன், அவ்வளோதான். சரியா? நிறைய இருக்கோ
என்ன அது?
காலிஃப்ளவர்.
பரவாயில்ல, போட்டு விடு. இப்படி தான் போடணும். நீ ரொம்ப தண்ணியாக போட்டோன்னா நல்லா வராது.
எடுத்துகிட்டு போமா.
பாப்பா நீ நிறைய போட்ட அந்த மாதிரி போடு.
ம் சரி, எடுத்துகிட்டு போ, அவ்வளோதான். இதுக்கப்புறம் பாப்பா கிடையாது, உனக்கு அதிகமாகிடுச்சு போ. சரி, இதை எடுத்துடலாம்.
ம்.
ஐயோ
தீய விட்டியா? எடு.
தீயை விடலை.
தீஞ்சு போச்சுல. சரி, இதில் என்ன
உன் பசங்களை வச்சுட்டு நான் என்ன பண்ணிட்டோம்? இதில் யாரோ ஒருத்தருக்கு வந்து ஆரிகானோ போட்டிருக்காங்க.
யாருன்னு தெரியல.
ஏன் இப்படி பண்ணுற நீ?
கிச்சனில் ஒரு புதுமை தான்.
இந்த ஆரிகானோ மசாலா போடலன்னா என்ன உனக்கு இப்போ? இதுவே எப்படி வரும்னு தெரில, இதில் ஆரிகானோ வேற.
போடு போடு. போண்டா மாதிரி பண்ணி போடுறியா?
மாவு கம்மியாக இருக்கு. எப்படி போடணும்?
சரி அப்போ ஆமாம், சும்மா அப்படியே தூவி விட்ரு, மழைச்சாரல் மாதிரி.
பகோடா மாதிரி போடணுமா? அதுக்கு அப்படி வராது.
சரி, எப்படியோ வருதோ போடு.
உன்னோட ஆராய்ச்சி எப்படி வந்திருக்கு?
அமேசிங்காக வந்தது போ.
கேவலமாக வந்திருக்கு. மசாலாவே இல்லைப்பா. சரி, 6 மோமோஸ் பத்தாதா?
அம்மா அம்மா
ம்
என்னம்மா
போட்டு.
அடுத்த ரவுண்டுக்கு வந்திருக்காங்க. ஏன் என்ன பொருள்னா அப்பா மாதிரியே சாப்பிட்றீங்க? ஆனால் பார்த்தா என்னதான் என்ன பொருள் சாப்பிட்ற மாதிரி தெரியும் எல்லாருக்கும் இல்லை?
ம்.
சுடுதுமா.
நல்லா சுத்தி.
நல்லா இருக்கா? எமி? ம், போ, அவ்வளோதான், காலி போ.
அம்மா.
ம், காலி பா, காப்பாத்துப்பா.
அது ரொம்ப கஷ்டம்.
அம்மா.
இங்க பாரு எப்படி வந்திருக்குன்ட்டு. என்னது இது?
அதை சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
அம்மா, நான் தாத்து பார்க்கறேன், குடு.
சாப்பிட்டு பார்த்தா எப்பா, கிண்ணம் கொடு. போய் கிண்ணம் எடுத்துட்டு போ, சுடுது.
என்ன இது இப்படி வந்திருக்கு? முறுக்கு மாதிரியா இருக்கு.
வேற லெவல், வேற லெவல், வேற.
போ. இங்க வேற வேற லெவல். பா, எல்லாமே ஆயில் ஐட்டம் தான் தின்றீங்க ஃபேமிலி மொத்தம்.
பிரணீதா, எப்படி இருக்கு பிரணீதா? சொல்லு, எப்படி இருக்கு?
அப்பா, சுட்டுருச்சு. சரி, காலிஃப்ளவர் எப்படி இருந்துச்சு? டேஸ்டா? அப்புறம் ஏமா அடுத்தடுத்த ரவுண்டு வந்து? ம், நல்லா இல்லைல்ல?
நல்லா சித்து மாதிரியா இருக்கு.
Off the TV.
எடுத்துறேன்,
கடைக்கார மாதிரியா திட்டு.
ம்.
ஆஃப் பண்ணிட்டேன். ம், சரி, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டியா?
அம்மா, எனக்கு.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.